என் பெயர் A. Harikrishnan. நான் பாரம்பரிய ஒற்றை புள்ளி அக்குபஞ்சர் மருத்துவம் பார்க்கிறேன். அக்குபஞ்சரின் மிக உயர்ந்த சிறப்பான பண்பு என்னவென்று கூறலாம் என்று ஒருவர் கேட்டால், மிக ஆழமான ஒரு செயல்பாட்டை கூற முடியும். எல்லா மருத்துவத்திலையும் நோயறிதல் மற்றும் சிகிச்சை முறைகளுக்கு ஒரு நாளிலிருந்து அல்லது இருபது நிமிடங்களிலிருந்து ஒரு நாள் வரைக்கும், இரண்டு நாள் வரைக்கும் அல்லது பத்து நாள் வரைக்கும் கூட தேவைப்படுகிறது. ஆனால் அக்குபஞ்சரில் இரண்டு நிமிடங்களில் நோய் அறிதலையும் மற்றும் சிகிச்சையும் செய்துவிட முடியும். இதில் மற்றொரு மிக சிறப்பான விஷயம் என்னவென்றால், நோயாளி தன்னுடைய நோய் என்னவென்று சொல்லாமலே கூட இதில் நோயறிதலை அறிய முடியும் என்பதுதான் உலகின் மிக சிறப்பான விஷயம்.